அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையை ஆதரிக்காவிட்டால் உங்களுக்கு நாங்கள் நிதி ஒதுக்க முடியாதுன்னு மத்திய அமைச்சர் சொன்ன பிறகு தமிழ்நாட்டினுடைய அரசியல் என்பது தமிழ்நாடா டெல்லியா என்று மாறி இருக்கிறது. அந்த அரசியலை எப்படி தனக்கு லாபமாக மாற்றிக்கொள்ள முடியும் என்று திமுக தன்னுடைய வழக்கமான அறிக்கைகள் மூலியமாகவும் கடந்த கால பகட்டு அரசியல் மூலியமாகவும் மக்களிடையே ஒரு கவனத்தை பெறணும்னு சொல்லி ஒரு சில முயற்சிகள்ல முன்னெடுக்கிறது. அதுதான் திராவிடம் ஒருபோதும் ஆரியத்தை அனுமதிக்காது, இந்தியை ஒருபோதும் தமிழ்நாட்டில் கால் ஊன்ற விடமாட்டோம், இது போன்ற நிறைய வசனங்களை எல்லாம் எழுதி நிறைய செய்திகளை நம்மளால படிச்சுக்கிட்டே வந்தோம். ஆனா இதை 60 வருடமா நம்ம படிச்சுக்கிட்டு தான் வரோம், அது வேற கதை. இதற்கிடையில திமுகவும் பாஜகவும் நேரடியாக மோதுவது போல இன்னொரு மொழிப்போர் வரவிடாதீர்கள், நாங்கள் இந்தியை அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு வாசலெல்லாம் கோலமிட்டு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஒரு பக்கம் இணையதளத்துல கெட் அவுட் மோடி என்று எழுதிக்கிட்டு, அந்த பக்கம் அண்ணாமலை என்னன்னா நீ கெட் அவுட் மோடின்னு சொல்லி பாரு, நீ சொல்லி பாடுறா, ஆனா நீ சொல்லிதான் பாரு அப்படின்னு அவர் ஒரு பக்கம். இது போன்ற விடயங்கள் எல்லாம் நம்ம நிறைய பார்த்துக்கிட்டு வரோம். இப்ப நாம் தமிழர் கட்சி என்ன செய்யுது, 60 வருடமாகவே இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்கிறானுங்க. இவன் அடிக்கிறது போல அடிக்கிறதும், அவன் வாங்குறது போல வாங்குறதும், திருப்பி அவங்க ரெண்டு பேருமே சமாதானமா பல இடங்கள்ல கூடி கொலை வர்றதும், இதெல்லாம் பார்த்த மானத்தமிழ் பிள்ளைகளான நாம் தமிழர் கட்சி என்ன செய்து, இவங்க சரிப்பட்டு வர மாட்டானுங்க, இன்னமும் இன்னும் 100 ஆண்டு காலம் ஆனாலும் இதே போலதான் சண்டை போட்டுக்கிட்டே இருக்க போறானுங்க, மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்க போறானுங்கிறது தெளிவா தெரிந்த ஒரு விடயம். அப்ப திமுக என்ன பண்ணுது, இணையதளத்துல கெட் அவுட் மோடி அப்படின்னு ஒரு ட்ரெண்டை எடுக்குது. அப்படியே நாம் தமிழர் கட்சி அதற்கு எதிராக get out Modi and Stalin அப்படின்னு ரெண்டு பேருக்குமே ஆப்படிக்கிற விதத்துல ஒரு ட்ரெண்டை எடுக்குது. நேத்து கெட் அவுட் மோடின்னு போட்டது இந்திய அளவுல ட்ரெண்டிங்ல இருக்குன்னு எல்லா ஊடகத்திலையுமே செய்தி தலைப்பா வந்தது, எல்லாத்துலயும் நியூஸ் கார்டா வந்தது. நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்த get out Modi and Stalin அப்படிங்கிறது ஒரு செய்தித்தாளுமே வெளியில வரல. இயல்பாகவே நமக்கு தெரிந்தவருடைய நாம் தமிழர் கட்சி எந்த ஒரு செயல்பாடு எடுத்தாலும் அது பொதுத்தளத்துல வராது, அதை நம்ம தான் பொதுத்தளத்திற்கு கொண்டு வரணுங்கிறது. இப்போ திமுக எடுத்த கெட் அவுட் மோடி சரியான்னு பார்த்தா ஒரே வார்த்தையில சொல்லி முடிக்கிறாங்க, ஆளும் அரசாக இருக்கிறோம், தமிழ்நாட்டை மாநிலத்தில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறோம், நமக்கு நிதி கொடுக்கல, அப்போ ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அமைச்சர்கள் எதற்கு இந்த நாட்டிற்கு தேவை, எதற்கு பிரதமர் மோடி தேவை, அப்ப நேரடியா அதிகாரத்தை கையில வைத்திருக்கக்கூடிய மோடி எதிர்க்கணுமா இல்லையா, அதனால கெட் அவுட் மோடி சொல்றோம், இதுல என்ன தவறு இருக்குது, மக்கள் எங்கள் பக்கம் நிற்கணும்னு அவங்க தரப்பு நியாயத்தை பேசுறாங்க. சரி, ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான். திமுக நேத்து ஆட்சிக்கு வந்ததா, கல்வி மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும், உரிமையெல்லாம் மீட்கணும் அப்படின்னு சொல்லி பேசுறாங்களே, திமுக இப்பதான் முதல் முறையா ஆட்சிக்கு வந்திருக்கிறதா? திமுக முதல் முறையா இப்பொழுதுதான் இந்த போராட்டத்தை பார்க்கிறதா? திமுக முதல் முறையாகத்தான் இது போன்ற நிதி மறுப்பதை பார்க்கிறதா? திமுக முதல் முறையாகத்தான் இது போன்று ஹிந்தி திணிப்பதை பார்க்கிறதா? ஹிந்தி திணிப்பிலேயே நாங்கள் வளர்ந்தோம், மொழிக்காகவே உயிரை கொடுத்து நாங்கள் வளர்ந்தோம், மொழி போருக்கு முக்கியமான காரணமே தந்தை பெரியார் தான், அவர் தான் தளபதியா இருந்தாருன்னா ஒரு சமூக வலைதளத்துல பல பொய் கட்டுக்கதைகளை அவிழ்த்து விட்ட இந்த திமுக இன்னைக்கு மீண்டும் 60 வருடத்திற்கு பிறகு இந்தியை ஆதரிக்க நாமெல்லாம் துணை போகக்கூடாது, அப்படி இந்தியை நாம் ஆதரிக்கணும் அப்படின்னா மீண்டும் ஒரு மொழி போராட்டம் உருவாகும் அப்படின்னு பல மக்களுடைய காதுல பூ சுத்திக்கிட்டு இன்னைக்கு அரசு செய்வதற்கு தயாராகி கொண்டு இருக்கிறது. அப்ப 60 வருடமாக தீர்க்கப்படாத இந்த பிரச்சனைகளை வைத்து மீண்டும் இந்த மக்களை ஏமாற்றி ஒரு அரசியல் லாபம் அடைவதற்காக திமுக எடுக்கக்கூடிய ஒரு முயற்சி தான் கெட் அவுட் மோடி என்பது. இப்போ திமுக கெட் அவுட் மோடின்னு எடுத்துருச்சு. இனிமே மோடி அவர்கள் தமிழ்நாட்டு பக்கம் வரமாட்டாங்களா? இனிமே திமுக எந்த ஒரு நலத்திட்டத்திற்கும் மோடி அவர்களுக்கு அழைப்பு கொடுக்காதா? இனிமே திமுக எந்த இடத்துலையும் பாஜகவோடு கைகோர்த்து கொண்டு எந்த ஒரு திட்டங்களையும் செயல்படுத்தாதா? சந்திரசேகர் ராவ் மாதிரி, இல்ல மம்தா பானர்ஜி போல, இல்ல மற்ற பஞ்சாப் முதல்வர்கள் போல மோடி அவர்களை முழுவதுமாக புறக்கணித்து விட்டு தமிழ்நாட்டில் எல்லா திட்டங்களையும் செயல்படுத்த போறாங்களா? கிடையாது. இந்த மாதம் கெட் அவுட் மோடின்னு சொல்றவங்க அடுத்த மாதம் சிவப்பு கம்பளம் போட்டு வெள்ளை கொடை பிடிச்சி வரவேற்கக்கூடிய காட்சியும் நம்மளால பார்க்க முடியும். இங்க எதிரின்னு சொல்லுவாங்க, நாடாளுமன்றத்துல போய் மருத்துவக் கல்லூரியில வைத்து கொடுத்த ஸ்வீட் எனிமீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க நாங்க நுழைய விட மாட்டோம்னு சொல்லுவாங்க. அங்க திமுகவுடைய அலுவலகம் திறப்பு விழாவிற்கு பாஜகவிற்கு அழைப்பு கடிதம் வைப்பாங்க. இப்ப இது போன்ற விடயங்கள் நம்ம நிறைய பார்த்தாச்சு. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுங்க karunanidhi அவர்களுடைய படத்திறப்பு விழா, karunanidhi அவர்களுடைய சிலை திறப்பு விழா, கேலோ இந்தியா, செஸ் போட்டி, இன்னும் எண்ணற்ற விடயங்கள் எல்லா திட்டங்களுக்கும் நேரடியாக இங்கேருந்து கடிதம் கூட எழுதுவது கிடையாது. நல்லா உணர்ந்து கொள்ளணும், தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகளுக்கு கடிதம் எழுதக்கூடிய இவர்கள் ஐயா உதயநிதி அவர்கள் விளம்பரம் பெறணும், அவர் வந்து மக்களிடையே பெரிய அளவுல பேசுபொருளாக மாறணும் என்பதற்காக இங்கிருந்து டெல்லிக்கு போய் மோடி அவர்களை சந்தித்து தமிழ்நாட்டிற்கு வரணும்னு அழைப்பு கடிதம் வைத்துட்டு வராங்க. மக்கள் பிரச்சனைக்கு கடிதத்தோடு நின்று விடுகிற இவர்கள் தங்களுடைய விளம்பரத்திற்காக, தங்களுடைய அரசியல் லாபத்திற்காண்டி இங்கிருந்து நேரடியாக பிரதமர் மோடி அவர்களை சந்திப்பாங்க. இது போன்ற விடயம் தான் தொடர்ந்து நடந்துகிட்டு வரும். அப்ப மோடி அவர்களை தமிழ்நாட்டிற்கு அழைத்துட்டு வந்து பெரிய பேசுபொருளாக மாற்றுவதே இவர்கள் தான். அரிட்டாப்பட்டில ஒரு பிரச்சனை, தீர்மானம் போட்டாச்சு. திமுக தீர்மானம் போட்ட பிறகு நாம் தமிழர் கட்சி ஏன் போராடுதுன்னு சொன்னாங்க, அனுமதி கொடுக்க மறுத்தாங்க. இறுதியா மக்களுடைய போராட்டமாக அது மாறியது. அப்பவும் அதே தான் சொன்னாங்க. கடைசியா எங்கே வந்து நிற்கிறது? திமுகவுடைய தீர்மானத்தை எங்களால் நம்ப முடியாது, அதனால் நாங்கள் தன்னெழுச்சியாக போராடுகிறோம். எத்தனை தீர்மானம் நாங்கள் இது மாதிரி பார்த்தாச்சு, எத்தனை விவசாயிகளுக்கான பிரச்சனையை பார்த்துட்டோம், இதுவும் தீர்ந்திருக்கிறார் மக்கள் சொன்ன பிறகு ஒன்றிய அரசாங்கம் அதை தீவிரமான போராட்டமாக மாறிவிடுமோ என்கிற ஐயத்தில் அதை ரத்து செய்யுது. உடனே திமுக என்ன செய்யுது? நாங்கள் போட்ட தீர்மானத்துலதான் எல்லாம் சரியாச்சு, நீங்க போட்ட தீர்மானத்துக்கு அவ்வளவு வலிமை இருக்குதுன்னா நீங்க ஒரு தீர்மானம் போடுங்க, ஒன்றிய அமைச்சரவை எங்களுக்கான நிதியை ஒதுக்கவில்லை என்றால் நாங்கள் நிதியை கொடுக்க மாட்டோம், ஒரு தீர்மானம். 30 நாளுக்குள் கொடுக்காவிட்டால் எங்களுடைய நிதியை கொடுக்க மாட்டோம், ஒரு தீர்மானம். கொடுத்துதான் பாருங்களேன் என்ன நடக்கும். அப்போ தமிழ்நாட்டுல எப்படிப்பட்ட ஒரு அரசியல் நடந்து கொண்டு இருக்குதுங்கிறத மக்கள் எளிதாவே புரிந்து கொள்ளலாம். இவர்களுடைய இந்த நாடக அரசியல், அண்ணன் சீமான் சொல்வது போல 60 ஆண்டு காலமாக திராவிட நாடக அரசியல் நடந்து கொண்டு இருக்கிறது. இவர்கள் இருவரும் தான் ஆளுமையாக இருக்க வேண்டும், இவர்களுக்கு இடையில் தான் இந்த அரசியல் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். இவர்களை தவிர வேற யாரும் இதற்குள்ள அறிமுகமாகிவிடக் கூடாது என்பதில் மிக தெளிவாக காய் நகர்த்தி கொண்டு இது போன்ற அரசியலை தொடர்ந்து முன்னெடுத்து கொண்டு இருக்கிறாங்க. அப்ப இவர்கள் முன்னெடுக்கக்கூடிய இந்த கோ பேக் மோடி என்பது முழுக்க முழுக்க பொய்யானது, ஏமாற்று அரசியல். அப்ப நாம் தமிழர் கட்சி இருக்கக்கூடிய go back Modi and Stalin மட்டும் சரியான்னு கேட்டா சரிதானே. 60 வருடமாக 70 வருடமாக தமிழ்நாட்டிற்கு வஞ்சிக்கக்கூடிய ஒன்றிய அரசும் இந்த அதிகாரங்களும் தேவை கிடையாது. 60-70 வருடமாக இதை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட அரசியலும் தமிழ்நாட்டுக்கு தேவை கிடையாது. இதுல என்ன வித்தியாசம் இருக்குது? ரெண்டும் ஒண்ணு தானே. மோடி அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் எந்த இடத்துல வேறுபட்டு நிற்கிறாங்க? அங்கேயும் கருத்து சுதந்திரம் பாதிக்கப்படும், இங்கேயும் கருத்து சுதந்திரம் பாதிக்கப்படும். அங்கேயும் மாநில உரிமைக்கு எதிராக இருக்கும், இங்கேயும் மாநில உரிமைக்கு எதிராக இருக்கும். காணொலி தொடக்கத்திலே சொன்னது போல மாநில உரிமைகள் பறிக்கப்பட்டது என்பது இந்த வருடத்தில் கிடையாது, நடந்த அதிமுக ஆட்சியில் கிடையாது. திமுக தமிழ்நாட்டை நாங்கள் 5 முறை ஆண்டு இருக்கிறோம், 6 முறை ஆண்டு இருக்கிறோம், அதிமுக நாங்கள் ஆண்டு இருக்கிறோம் சொல்றாங்கல்ல, அவங்க ஆளும் போதே இது போன்ற பிரச்சனைகள்லாம் தொடங்கிருச்சு, உரிமைகள் எல்லாம் பறிக்கப்பட்டாச்சு. அன்று திமுகவினர் ஒன்றிய அமைச்சரவையில் இருக்கும்பொழுது தன்னுடைய அதிகாரத்தை வைத்து மாநில பட்டியலுக்கு அனைத்து உரிமைகளையும் கொண்டு வந்ததுனால் இன்னைக்கு தமிழ்நாடு இது போன்ற சிக்கல்களை சந்தித்துக் கொண்டிருக்காது. அன்னைக்கு பதவிதான் முக்கியம், பணம் தான் முக்கியம், கொள்ளையடிக்கிறதா முக்கியம் நினைத்த இவர்கள் மாநில உரிமைகளை காற்றில் பறக்க விட்டு இந்த மக்களை ஏமாற்றி விட்டு இன்னைக்கு என்னமோ புதிதாக 5 அறிவுக்கு 6 அறிவு வந்தது போலையும், இன்னைக்குதான் புதிதாக எல்லாம் வீரமும் மானமும் ஒட்டி கொண்ட மாதிரி பெருசா இன்னைக்கு வசனங்கள்லாம் பேசி பெரிய அரசியல் நடந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கு திமுக உண்மையிலேயே காங்கிரஸ் உடைய கூட்டணியிலேருந்து இந்தியா கூட்டணி வந்துருச்சுன்னா மாநில உரிமையில கொண்டு வந்துருமா? 100% அவர்களுக்கான உறுதிமொழி அவங்களால கொடுக்க முடியுமா? முடியாது. பாஜக வந்தாலும் காங்கிரஸ் வந்தாலும் இனிமேல் மாநில உரிமைகள் என்பது ஒவ்வொரு மாநிலத்திற்கும் கனவான ஒன்று. அப்ப இதை வைத்து அரசியல், போலியான அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய இவர்கள் போக வேண்டியதுதானே. அப்ப நாம் தமிழர் கட்சி சொல்லக்கூடிய get out Modi and Stalin சரியா தவறா? 100 விழுக்காடு சரியானது. திமுகவோ என்னவோ இதுதான்டா நமக்கு நேரம் அப்படின்னு சொல்லி கெட் அவுட் மோடின்னு ஒரு அரசியல் கையில எடுக்கும்பொழுது நாம் தமிழர் கட்சி அதை அப்படியே ஓவர்டேக் பண்ணி get out Modi and Stalin அப்படின்னு சொல்லி எடுத்தோன்னே எல்லாருமே அமைதி ஆயிட்டாங்க. யாருமே எதிர்பார்க்கலையே இது போன்ற ட்ரெண்டிங்க. 70 வருடமாக இந்தியை திணிப்போம்னு அவர் ஒரு பக்கம், 70 வருடமாக இந்தியை தடுப்போம்னு இவங்க ஒரு பக்கம். சரி, இதுல யாருடைய இது வென்றதுக்குன்னு கேட்டா இந்திய திணிப்போம்னு சொன்னா பாத்தியா, அவனோடது வென்று இருக்கிறது, இயல்பாகவே வந்திருக்குது. தமிழ்நாட்டுல சமஸ்கிருதம் தெரிந்தவர்கள் தான் தொல்லியல் துறையில வேலைக்கு எடுக்கப்படும் அப்படின்னு அறிக்கை விட்டது இதே தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம் ஜீவோ விட்டுருக்கு. அது அனைவரும் அறிந்த ஒரு விடயம்தான். அங்கே தமிழ் மொழிக்கு தமிழ் கல்வெட்டை ஆராய்ச்சி செய்வதற்கு சமஸ்கிருதம் எதற்கு? ஆனாலும் அதை அறிவித்தது. அதே போல இங்க ஹிந்தி பள்ளிக்கூடங்கள் நடத்துவதெல்லாம் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த திமுகவை சேர்ந்தவர்கள், அதிமுகவை சேர்ந்தவர்கள், பாஜகவை சேர்ந்தவர்கள், இவர்கள் தான் இந்த கல்வி நிறுவனங்களை எல்லாம் நடத்துறது. தமிழ்நாட்டுல இன்னைக்கு பெரிய ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு தொழிலாக மாற்றி இருக்குன்னா ரெண்டு, ஒண்ணு அரசியல், இன்னொன்னு கல்வி. சொல்றதுக்கே எவ்வளவு அருவருப்பா இருக்குது பாருங்க.
மானுடத்திற்கு தேவையான ஒரு விடயம், அடிப்படை தேவை அரசியலும் கல்வியும். அது இரண்டும் இன்னைக்கு வியாபாரமாக மாற்றப்பட்டிருக்கிறது, தொழிலாக மாற்றப்பட்டிருக்கிறது. பணம் இருந்தால்தான் அது சாத்தியப்படும் என்று மாற்றப்பட்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கிய காரணம் இவர்கள். இந்த எல்லா கல்வி நிறுவனங்களிலும் இன்னைக்கு சிபிஎஸ்இ ஸ்கூலாக இருக்கட்டும், மெட்ரிகுலேஷன் ஸ்கூலாக இருக்கட்டும், எந்த ஒரு பள்ளிக்கூடமாக இருக்கட்டும், கல்லூரிகளாக இருக்கட்டும், இவர்களுடைய அனுமதி இல்லாமல், தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய அனுமதி இல்லாமல் இங்க நடத்தப்படுதா? திட்டமிட்டு எல்லாருடைய அனுமதியும் வாங்கி தானே நடத்தப்படுது. அப்ப இவருடைய அனுமதியால் தான் இங்கே ஹிந்தி வளர்ந்திருக்கிறது. இவருடைய அனுமதியால் தான் ஹிந்தி படிக்க வேண்டும் என்கிற நிர்பந்தம் வருகிறது. இவர்களுடைய அனுமதியால் தான் தமிழ் மொழி சிதைந்து கொண்டிருக்கிறது. அப்ப இவர்களை இந்த இடத்தை விட்டு விரட்டுவதை தவிர வேற எந்த ஒரு வேலையும் நமக்கு கிடையாது. மக்களுக்கு அநீதி இழைத்த அனைத்து அதிகாரங்களையும் எதிர்க்க வேண்டியதுதான் ஒரு ஜனநாயகத்தின் பக்கம் நிற்கக்கூடிய ஒரு தலைவனுடைய கடமை. அதை நாம் தமிழர் கட்சி மிக தெளிவாக செய்து கொண்டிருக்கிறது.